முதலமைச்சருக்கு தகுதி இருக்கு, இல்லைன்னு சொல்ல தகுதி இருக்கு, இருக்கு இருக்கு.
தகுதி இருக்குதுன்னு சொல்றீங்க. ஆனா அதை வந்து காப்பாத்திக்கணும்.
காப்பாத்திக்கணும். அது அவர் தான் காப்பாத்திக்கணும். அவருக்கு
கேப்டன் வந்து எவ்வளோ சொல்லாமலே செஞ்சு இறந்து போயிட்டார் அவரு. மக்கள் இப்பதான் அவரை பத்தி நினைக்கிறாங்க. அதே மாதிரி Vijayயும் வந்து கேப்டன் மாதிரி செஞ்சு தமிழ்நாட்டுல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்.
ஓ, Thalapathy சீமான் இவ ரெண்டு பேரும் கூட்டணி இணைக்கிறாங்க அப்படின்னு சில கருத்து வருது, கருத்து வேறுபாடு.
ஆமா.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? Thalapathy லாஸ்ட் வரைக்கும் இருப்பாரா? கட்சியில ஆதரவு கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா Thalapathy?
அதாவது Thalapathy வந்து கடைசி வரைக்கும் அவர் ஸ்டாண்டிங்ல நின்று மக்களுக்கு என்ன செய்யணுன்றதை சொன்னார்னா அதுக்கேற்ற மாதிரி செஞ்சாருன்னா ஆட்சிக்கு வரலாம், தப்பு இல்லை. ஆனா இன்னும் நிறைய ஸ்டாண்டிங்லாம் இருக்குது. எம்ஜிஆர், எம்ஜிஆர் இவர் ஜெயலலிதா, அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்கிற மு.க. ஸ்டாலின் Thalapathy அவர்கள் வந்திருக்காங்க. அவங்கள மாதிரி ஒரு ஸ்டாண்டிங்கா கடைசி வரைக்கும் நின்று மக்கள்கிட்ட போராடி அவர் ஜெயிக்கணும்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஆனா மக்கள் மனசுல அவர் இடம் பிடிக்கணும். அதுக்கு மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். ஏன்னா ஏற்கனவே எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டாங்க, மக்கள் எல்லாம் பார்த்துட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு திருப்தி இல்லாததை. ஆனா இவர் வந்தாருன்னா நான் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வேன் அப்படின்றாரு. அவர் வந்தாருன்னா நல்லது செஞ்சா அப்படியே கடைசி வரைக்கும் அவர் ஃபாலோ பண்ணணும் இந்த கட்சியை. வேற ஒண்ணும் இல்லை. ஆனாலும் இந்த அவங்க கூட இருக்கிறவங்க கரெக்டா அதை ஃபாலோ பண்ணணும்.
நான் நிறைய எதிர்ப்பு வரும்.
கூட இருக்கிறவங்க எதிர்ப்பு நிறைய வரும், எதிர்ப்பு நிறைய வரும். அதெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் இவர் பண்ணணும். ஸ்டாண்டிங்ல நின்று அவர் ஜெயிச்சு கடைசி வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணணும். இடையில வந்து எல்லா கட்சியும் கொஞ்சம் கொஞ்சமா டைவர்ட் ஆகி போச்சு. எல்லாம் நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களாம் காணாத போயிட்டாங்க. ஆனா இவர் கடைசி வரைக்கும் ஸ்டாண்டிங்ல நின்னா இவங்களெல்லாம் எதிர்த்து வந்து ஜெயிக்கி போராடி ஜெயிக்கலாம், தப்பு இல்லை.
ஓகே, ஒரு சினிமாக்காரவன் இப்ப கமல்ஹாசன் ஐயா, ரஜினி ஐயா இவங்க எல்லாம் வந்தாங்க சினிமால இருந்து அரசியலுக்கு, ஓகேங்களா?
ம். ஆமா ஆமா. ம் ம்.
அவங்க கட்சி இருக்குதா இல்லையான்னு சில பேருக்கு தெரியலன்னு சொல்றாங்க, வைரலா போயிட்டு இருக்க நியூஸ்.
ஆமா ஆமா ஆமா
அதே போல ஒரு சினிமாக்காரன் Thalapathyயும் உள்ள என்ட்ரி ஒரு மக்கள் ஆதரவும் நிறைய இருக்கு ரசிகர் மூலியமா.
ஆமா ஆமா.
அதே மாதிரி உங்களுடைய ஆதரவு கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? அதோடைய கருத்து.
அது அது வந்து கட்சி அவர் ஆரம்பிக்கட்டும்.
ஓகே,
கட்சி ஆரம்பிச்சு அவருடைய கொள்கை என்ன ஏதுன்னு நமக்கு மக்களுக்கு தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்திட்ட பிறகு அவர் எதுக்காக கட்சிக்கு வர்றாரு, என் மக்களுக்கு என்ன செய்ய போறாரு அப்படின்றத அவர் விளக்கமா சொல்லணும். கட்சி ஆரம்பிக்கிறது பத்தி இல்லை, அவருடைய கொள்கையை வெளியே சொல்லணும். சொல்லி மக்கள் இதை செய்வோம் அதை செய்வேன்னு சொன்னாக்கா கண்டிப்பா நாங்களாம் ஆதரவு கொடுப்போம். கண்டிப்பா முதலமைச்சருக்கு தகுதி இருக்கு, இல்லைன்னு சொல்ல தகுதி இருக்கு, இருக்கு இருக்கு.
தகுதி இருக்குதுன்னு சொல்றீங்க. ஆனா அதை வந்து காப்பாத்திக்கணும்.
காப்பாத்திக்கணும். அது அவர் தான் காப்பாத்திக்கணும். அவருடைய கூட இருக்கவங்க அதை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். மக்கள் மத்தியில நல்ல பேர் எடுக்கணும்னா இதை தான் செய்யணும். பேக்ரவுண்டு சரியா இருக்கணும்.
இப்போ ரெட்டலை இருக்குமா இருக்காதா அந்த கட்சி?
ரெட் அது வந்து கட்சி ரொம்ப பிளவுபட்டு போச்சு. இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வந்தாக்கா ஓரளவுக்கு ரெட்டையில தப்பிக்கும்.
ஓகே
இப்பத்திய சூழ்நிலைக்கு எல்லாம் பிரிஞ்சு போயிருந்தனால கொஞ்சம் கஷ்டம்தான். ஆமா.
ஓகே, நன்றிண்ணா, தேங்க்யூண்ணா.
Thank you.
அடுத்த ஜெயலலிதா மாதிரி வருவாங்க கண்டிப்பா. நாங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவோம்.
Vijay வந்தாலுமே வரட்டும், நல்லது செய்யட்டும், வரட்டும். ஆனா எங்க கேப்டனை பின்பற்றி வந்தா Vijay லைஃப் நல்லா இருக்கும்.
Okay okay. அது வேற இல்லாம இப்போ வந்து சீமானாவும் Vijayயும் கூட்டணி இணைக்கிறாங்க அப்படின்னு சில கருத்து போகுது. ஆனா இணைப்பாங்களா இணைக்க மாட்டாங்க?
அதெல்லாம் சாத்தியப்படாது. சீமானுக்கும் Vijayக்கெல்லாம் வந்து ஒண்ணுமே சாத்தியப்படாது. இவரோட இது வேற, அவரோட இது வேற. அதனால வந்து சீமானை பொறுத்த வரைக்கும் அரசியலை கத்திக்கிட்டே பொழப்பு நடத்துறாரு அவரு. Vijay இப்பதான் வந்திருக்காரு. ஆனா Vijay என்ன பண்றாருன்றத நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும். அது வந்து அவரு இது வரைக்கும் பொலிட்டிக்கல்ல வந்து இந்த மாதிரி மக்களுக்காக இறங்கி இதுவரை செஞ்சது கிடையாது. இப்ப செய்யணும்னு வராரு. ஆனா எப்போ செய்யறாருன்னு பார்த்தா நம்ம சொல்ல முடியும். அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது.
ஓகே, ரஜினி போல பின் போக மாட்டாரு. இவரு விஜயகாந்த் ஐயா போல தைரியமா நின்னு எது இருந்தாலும் இறங்கி பேசுவாருன்னு சொல்றீங்க.
ரஜினி பண்ணணும், பண்ணுனாதான் அரசியல் பண்ண முடியும். ரஜினிகாந்த் எல்லாம் வந்து சும்மா சொல்லிட்டு வந்துட்டு அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு சம்மந்தப்பட்டவர் கிடையாது அவரு.
ஓகே
ஆமா, விஜயகாந்த் தமிழ்நாட்டுக்கு சம்மந்தப்பட்டவர். அதை இறங்கி பண்ணாரு, ஏழைகளுக்கு பண்ணாரு, எவ்வளோ பண்ணாரு, எவ்வளோ இப்ப நீங்க செத்தது பிறகு பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு தலைவன் நான் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க மாட்டான், அவ்வளவுதான். காமராஜர் தான் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா காமராஜர் நம்ம நேர்ல பார்த்தது கிடையாது. அந்த நேர்ல பார்த்த ஒரே தலைவன் Vijay, கேப்டன் விஜயகாந்த் தான்.
ஓகே,
நாங்க அந்நியார் தான் சப்போர்ட் பண்ணுவோம். எங்களுக்கு என்னைக்குமே அந்நியார் தான். நாங்க கேப்டன் 13 வயசுல கேப்டன் ரசிகரா வந்தேன். கருமேடுகரோட படம் பார்த்து வந்தேன். இன்னைக்கு வரைக்கும் கேப்டன் தான், வேற யாரும் எனக்கு பிடிக்காது. கேப்டன் இறந்தனைக்கு கூட உடனே கிளம்பி போய் பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சமாதி போயிட்டு இருந்தேன். கேப்டன் தவிர வேற எங்களுக்கு தலைவன் கிடையாது. நாங்க தலைவனை ஏற்றுக்கிட்டு லைஃப்ல தலைவன் கேப்டன் ஒருத்தர் தான், வேற யாரும் எங்களுக்கு தலைவன் கிடையாது. அவ்வளவுதான்.
ஓகே அண்ணா, நன்றி நன்றி நன்றி, thank you.
அடுத்து அந்நியாருக்கு ஆதரவு கொடுப்போம்.